தீமைகள் ஒழிய இப்பாடலை பாடவும். பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியள் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கே எரிபுரைமேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. இப்பாடலின் பொருள்: அன்னை அபிராமி தாயே, சிலம்பை அணிந்த சிறிய திருவடிகளையும் பாசாங்குசத்தையும் உடையவள், ஐந்து மலர் பாணங்களை கையில் ஏந்தியவள், இனிய வார்த்தைகளையுடையவளான திரிபுர சுந்தரி சிந்தூரம் போல சிவந்த திருமேனியை உடையவள். நெஞ்சில் தீய எண்ணங்களைக் கொண்டு தேவர்களுக்கு தீமை செய்ய எண்ணி திரிபுரத்தில் உள்ள அசுரர்களை அச்சுறுத்த எண்ணி வளைத்த மேருமலையாகிய வில்லை ஏந்திய
திருக்கரத்தையும்
நெருப்பையும் போன்ற சிவந்த திருமேனியையும் கொண்ட ஈசனின் இடபாகத்தில் எழுந்தருளியுள்ள அன்னை அபிராமி தாயே, தீமைகள் ஒழிய இப்பாடலை பாடவும்.